உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, பிப்ரவரி மாத பலன்கள். 2025 பிப்ரவரி மாத பலன்களை நம்ம தெளிவாக சொல்ல போறோம். அதுவுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும், அப்ப அந்த சிம்ம ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ கன்னியில கேது பகவான், அது போக கும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சனி. புதன் பகவான் ஆப்பட்டது இந்த மாசம் 11ஆம் தேதி மகரத்திலிருந்து பெயர்ச்சியை கும்பத்துக்கு வர்றாங்க. அதே மாதிரி இந்த மாசம் 13ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. சனி பகவான் அங்கேயே இருக்கிறாங்க. இது போக சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல மீனத்துல உச்ச பலமா இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானோடு ராகு இணைந்திருக்கிறார். இது போக ரிஷபத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னா மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளை பொறுத்தவரையில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, போன மாதத்தை விட இந்த மாதம் பரவாயில்லை அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். இது போக சிம்மம் சவால்களை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய மாதம், அதாவது சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மாதம். அப்படி எதிர்கொண்டால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, நாம கொஞ்சம் கஷ்டப்பட்டு, கொஞ்சம் சிரமப்பட்டு, கொஞ்சம் போராடி ஜெயிச்சிருவோம். கடைசி விஷயம், கடைசி முடிவு என்னன்னா, கண்டிப்பா நீங்க ஜெயித்தே தீருவீர்கள். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியோடு கூடி இருந்து அந்த 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கறாங்க. மற்றவங்களை பத்தி பிரச்சனை இல்லைங்க. நம்முடைய ராசிநாதன் நம்ம ராசி ஸ்தானத்தையே பார்க்கிறார் இல்லையா, இது நம்மளுக்கு பலம். அப்போ நமக்கு எவ்வளவு கஷ்டங்களும், எவ்வளவு சோதனைகளும், எவ்வளவு வேதனைகளும், எவ்வளவு நம்ம சூழ்நிலைகள் சரியில்லாம வாழ்ந்துட்டு இருந்தாலுமே நம்முடைய ராசிநாதன் நம்மளை பார்க்கும் பொழுது நம்ம அந்த இடத்துல ஒரு தைரியம் கிடைக்கும்.
அந்த இடத்துல நாம இந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை உருவாகும். அந்த இடத்துல நம்ம இந்த விஷயத்தை நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் நம்மளுக்கு கை கொடுக்கும். அது போக நாம எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நாம பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுடைய ராசி நாதனே உங்களுக்கு கொடுக்கிறார். இது ஒண்ணு போதுங்க. நீங்க எவ்வளவோ கஷ்டத்துல இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லவில்லை. அவ்வளவு கஷ்டத்திலயுமே ஒரு தைரியம் கிடைக்குதுன்னா அதுக்கே நம்ம கொடுத்து வைக்கணும். அப்ப உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு பலம் கொடுத்தாச்சு. இது போக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்போ வந்து 2ஆம் இடத்து அதிபதி என்ன? தனகாரகன், ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, வாழ்க்கையில வந்து அந்த ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது. அந்த கிரகம் யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இப்ப வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, அந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 7ஆம் இடம் என்பது குடும்பம். அப்ப அந்த கணவன் மனைவியுடைய சேர்க்கை, அது போக உங்களுக்கு வந்து கூட்டு தொழில், இதை குறிக்கிறது தான் அந்த 7ஆம் இடம். அப்ப அந்த 7ஆம் இடத்துல சனி இருந்து இருந்த இடத்தை அதை கெடுத்து உங்க கூட்டு தொழில பிரச்சனை, பார்ட்னரால பிரச்சனை, தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் தொழில் நஷ்டத்துல போகும். இது போக உங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மன நிம்மதியோ ஒரு மன சந்தோஷமோ இருக்கவே இருக்காது. மனைவி சொன்னா கணவன் கேட்க மாட்டாங்க, கணவன் சொன்னா மனைவி கேட்க மாட்டாங்க. அப்ப ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மத்தியஸ்தர் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை சில சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா மத்தியஸ்தர் உள்ள வந்துருவாங்க. அப்ப அந்த மத்தியஸ்தர் சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைப்பாங்க. அந்த மத்தியஸ்தர் சொன்னாலுமே அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இருக்கும் மொழியோ, கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு நல்ல திருப்தி இருக்காது. இப்படித்தான் இன்னைக்கு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. எனக்கு போன் பண்ணி பேசினவங்க சிம்மராசிக்காரங்க, என்கிட்ட நேர்ல வந்து கேட்டவங்க நிறைய பேர், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நான் எதுவுமே செய்யல, நான் எதுவுமே பேசல, என்னுடைய மனைவி என்கிட்ட கோச்சுக்கிறா, அவங்க வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும். இன்னொரு சிலராகப்பட்டது, என்னுடைய கணவர் சரியில்லை, என் கணவர் போகக்கூடிய பாதை சரியில்லை, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற இல்லீகலா போயிட்டு இருக்கிறாரு, வேற பெண்கள் தொடர்பு இருக்குது, அதுல இருந்து திருந்தி வந்துருவாரா அப்படின்னு இன்னொரு சிலர் கேட்கறாங்க.
இப்போ இவங்களுக்கு மத்தியில நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்க விட்டு கொடுத்து கொஞ்சம் பொறுத்து போகணும். அப்படி பொறுத்து போனால் மட்டும்தான் அவங்க போறது அவங்களுக்கே கெட்டதுன்னு தெரிஞ்சு கண்டிப்பா அவங்க திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அவங்க தப்பா பேசினாலும் அது உணரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு இருக்குது. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த பிரச்சனை பெரிய லெவல்ல போகாது, சிம்பிளா முடிஞ்சு போயிடும். இதற்கு வந்து நீங்க தியானம் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டே இருங்க. இப்ப நீங்க செய்யக்கூடிய அந்த மாந்திரீகம், பரிகாரங்கள், ஜபம் செய்யறது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த யோகா செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல திருப்தியை கொடுக்கும். அதிகமா டென்ஷனை உருவாக்கிக்காதீங்கன்னு சொன்னேன் நான். அது மாதிரிதான் இப்ப உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா இருந்தாலுமே அந்த புதன் பகவான் குடும்ப ஸ்தானாதிபதி, 11ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்க குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அந்த குடும்பத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு குழப்பத்தோடு இருந்தாலும் அந்த குழப்பங்கள் தீரும். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மனசார பேசுங்க. ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்து பேசாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அவர் உட்காரவே மாட்டேங்கிறாரா, எப்படியாவது கஷ்டப்பட்டு உட்கார வைங்க. மனைவி உட்கார மாட்டேங்கிறாங்களா, மனைவி கஷ்டப்படுத்தி எப்படியா உட்கார வச்சு பேசுங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசும்போது தான் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இது போக வெளிநாட்டுல உள்ளவங்க, இப்ப Singapore, Malaysia, Australia, Canada, Switzerland, இப்படி USA, இப்படி உள்ளவங்க வந்து அவங்க ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும், இந்த வேலை வேண்டாம் அடுத்த வேலைக்கு போற இப்படின்னு ஒரு சிலர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இப்போ அந்த முயற்சி பண்றதை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க. இப்போ வந்து அவங்க இடம் மாற்றமோ தொழில் மாற்றமோ இப்ப திருப்தி இல்லை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த போகக்கூடிய ரூட்லயே போயிட்டு இருக்க சொல்லுங்க. அதாவது இடம் மாற்றத்தை பத்தி சிந்திக்க வேண்டாம், அவங்க தொழில் மாற்றத்தை பத்தி சிந்திக்க வேண்டாம், அவங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்க சொல்லுங்க. அப்படி இருந்தா தான் நல்லது. இது போக பாத்தீங்கன்னா இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள், இப்ப இவங்களுக்கு வந்து பணம் பிரச்சனை இல்லை. அவங்க அப்பா அம்மா எப்படியாவது இவங்களை படிக்க வச்சிடறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து அந்த படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்ப அந்த படிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா புதன் பகவான், ரெண்டாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த புதன் பகவானே உங்க ராசியவே பாக்குறாங்க.
11ஆம் இடத்து அதிபதியும் புதன் பகவான் தான். அப்ப இந்த குருவும் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து படிப்பு நல்லா வரும். இப்போ இந்த படிக்கும் போதே நம்ம இந்த யூனிவர்சிட்டி போவோமா, அந்த காலேஜுக்கு போவோமா, அங்கே போவோமா அப்படின்லாம் திங்க் பண்ண வேண்டாம். இப்படி எப்படியாவது படிச்சு நம்ம பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு நீங்க ஃபோக்கஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க நினைச்சதை கண்டிப்பா சாதிப்பீங்க. அது போக சீனியர் சிட்டிசன்ஸ், அப்போ அவங்க வந்து இந்த பீரியட்ல எதையுமே பெருசாக திங்க் பண்ணாமல் பெருசாக முட்டுவலி போட்டு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை ட்ராப் பண்ணுங்க. இப்போ போகிறது அப்படியே போயிட்டு இருக்கட்டும், எதுவுமே பெருசாக டெவலப் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ரீதியாக கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அப்போ உடலாதிபதி உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ரிலீஃபாக இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வைத்தீஸ்வரர் கோயில், அப்ப அந்த வைத்தீஸ்வரரை கண்டிப்பாக நீ கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க தப்பிச்சுக்குவீங்க. தைரியமா இருங்க. ஒவ்வொருத்தருக்கு வீடே போகக்கூடிய சூழ்நிலை வரும், பூமியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது எதுவுமே வராது. அது வந்து தப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஓரளவுக்கு நல்லா இருந்தாவே நீங்க நல்லா வந்துடுவீங்க. அது போக கோல்சார பலன்கள் 30% பலன் கண்டிப்பா கோல்சார பலன்கள் மூலியம் உங்களுக்கு 50% நல்லா இருக்குது. நீங்க எப்படி சிந்திச்சு செயல்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு சகலத்துக்கும் கை கொடுக்கும். ஏமாந்துடாதீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.